ஸ்ரீ மாத்ரே நமக. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை சுமார் 4:20 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. நான் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரம், இந்த தேதி எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில், அதாவது கோயில்களில் கடைபிடிக்கக்கூடிய அந்த முறைப்படி தான் நான் தெரிவிச்சிருக்கேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். துலாம் ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, துலாம் ராசிக்கு இதுவரைக்கும் 6ஆம் வீட்டிலிருந்து அமர்ந்து வந்த ராகு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி 5ஆம் வீட்டிற்கும், அதே போல் 12ஆம் வீட்டில் மறைந்திருந்த கேது பகவான் 11ஆம் வீடு என்று சொல்கிற லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியினால் துலாம் ராசிக்கு ராகுவினால் என்னென்ன மாதிரியான பலன்கள், கேதுவினால் என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். துலாம் ராசிக்கு ராகு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 6ஆம் வீடு என்று சொல்ற மறைவு ஸ்தானத்திலிருந்து வந்த ராகு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி 5ஆம் வீடு என்று சொல்ற பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் அமர்கிறார். பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் ராகு அமர்வதனால் மிகச்சிறந்த நன்மைகள், யோகங்களை தருவார். பொதுவாக துலாம் ராசிக்கு ராகு நன்மையை தரக்கூடிய கிரகம், நல்லது தரும், படிப்படியான முன்னேற்றங்கள், வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை சொல்லுவாங்க. ராகு சில ராசிகளுக்கு நன்மைகளை தரக்கூடிய கிரகம். அந்த வகையில் துலாம் ராசிக்கு எதிர்பாராத பண வரவுகள், பணம் ஏதாவது கையில் சேர்ந்துட்டே இருக்கும். இந்த பணத்தை நாம் ஒழுங்குபடுத்தி திட்டமிட்டு நம்ம கடன்களை அடைக்கவோ அல்லது அந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் செய்வவோ முன்னேற்றங்களுக்கு பயன்படுத்தவோ நாம் திட்டமிட வேண்டும். ஏன்னா பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஏதாவது அதை திட்டமிட்டு ஒரு வரையறைக்கு உட்படுத்தி ஒரு சில விஷயங்களுக்குள்ள கொண்டு வந்தால் மட்டுமே நாம் ஜெயிக்க முடியும். அதனால் துலாம் ராசியை பொறுத்த மட்டும் ஏற்கனவே பொருளாதார ரீதியாக குழப்பங்களை சந்திக்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரங்கள். துலாம் ராசியை பொறுத்த மட்டும் வேகமாக செலவு பண்ணக்கூடியவங்க, டக்கு டக்குன்னு செலவு பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த ராகு பெயர்ச்சியில் நல்ல பண வரவு ஏற்படும். ஏதாவது ஒரு சுப செலவுகள், வீடு கட்டுவது அல்லது ஒரு நகை வாங்குவது, ஒரு வாகனம் வாங்குவது, ஒரு இடம் வாங்குவது, இப்படி ஏதாவது கொஞ்சம் கடன் வாங்கி கூட நம்ம வாங்கிக்கிட்டோம்னா நம்ம அதை அடைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ பணம் வர வரும்போது நம்ம வேறு எதுவும் செலவு பண்ணாமல் அந்த கடனை அடைப்பதிலே முழு கவனமாக இருக்கும்.
துலாம் ராசிக்கு இதுவரைக்கும் 12ஆம் வீடு என்று சொல்ல மறைவு ஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் 11ஆம் இடம் சொல்ற லாபஸ்தானத்தில் அமர்வதால் திட்டமிட்ட காரியங்களை வெற்றி பெறுவீர்கள். எழுத்தியல் சார்ந்த துறைகளிலோ ஒரு நுணுக்கமான விஷயங்களிலோ இல்லை புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிப்பதற்கோ பயணங்களினாலோ வெற்றி ஏற்படும். தொலைதூர பயணங்கள், பெரியவர்கள், உயர் பதவியில் இருக்கவங்க, நல்லவங்க, இவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து உதவுவாங்க. அதே போல் தெய்வ கடாட்சம், குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். எப்பவுமே துலாம் ராசிக்காரங்களுக்கு சுவாமி சுக்கிரன், அதனால குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்து கொண்டே வந்தால் அவர்கள் வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றத்தை வெற்றி பெறுவார்கள். ரொம்ப சிறப்பானது. பொதுவாக எல்லாத்துக்கும் குலதெய்வத்தை வணங்கணும். ஆனால் துலாம் ராசியை பொறுத்த மட்டும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சாலே வெற்றி பெறுவாங்க. சரி, இப்போ இந்த கேதுவோட தன்மை எப்படி இருக்கு அப்படின்னா, நல்லவங்க, பெரியவங்க, பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல், ஆன்மீகம், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். அதனால நீங்கள் படிப்படியான முன்னேற்றம், வளர்ச்சிகளை பெறுவதற்கு இந்த கேது பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. இருந்தாலும் பக்கத்தில் ஏதாவது ராகு கேது சேத்திரம் இருந்தால் அந்த ராகு கேதுவை வணங்குவாங்க, மேலும் வெற்றிகளை பெற முடியும். ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.